S K Astro Anmeegam YouTube channel.
மற்றும் யோக வராகி சக்தி பீடத்தின் சார்பாக பதிமூன்றாவது ஜோதி ஜோதிட மாதாந்திர கருத்தரங்கத்தின் மூலமாக இன்றைய சிறப்பு கருத்தரங்கம் மகளிர் ஸ்பெஷல் கருத்தரங்கமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் மீண்டும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தோடு அனைவரையும் வரவேற்கின்றேன். உணவு இடைவெளிக்கு பின் மிக சிறப்பான சிறப்புரை ஆற்ற வந்து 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 கொண்டிருக்கும் அனைவருக்கும் மீண்டும் எனது வணக்கங்கள். இப்பொழுது திருமண சூட்சமங்கள் என்ற தலைப்பில் இன்றைய கருத்தரங்கத்தின் தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் சிறப்புரையாளர் திருமதி ரோஸ்லின் ராணி மேடம் அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன்.
சரியா இருக்கா? ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதிய உணவு மிக சிறப்பாக இருந்தது. சாரோட விருந்தோம்பல், அனைவரோட ஒத்துழைப்பும் மிக சிறப்பாக இருந்தது. சேலம் மாவட்டத்தில் இந்த யோக வாராகி சக்தி பீடம் எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் சார்பாக தொடர்ந்து கருத்தரங்கு நடந்துட்டு வருது. சேலம் மாவட்டத்தை சேர்ந்த அனைவரும், தமிழகத்தில் உள்ள அனைவரும் அடுத்தடுத்து வரக்கூடிய கருத்தரங்கத்தில் உறுதியாக கலந்துக்கணும்னு நான் உங்களை அனைவரையும் கரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஒரு ஜோதிட கருத்தரங்கம் ஐயா வந்து மிக சிறப்பாக நடத்திட்டு வராரு. நிறைய பேர் இதில் கலந்துட்டா கருத்து கொடுக்குறவங்களுக்கும் மிக சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருக்கும், நடத்துகிறவங்களுக்கும் உற்சாகமாக இருக்கும். ஏன்னா மிக சிரமத்தின் பேரில் கூட ஐயா வந்து தொடர்ந்து இதை நடத்திட்டுருக்காரு சதீஷ்குமார் ஐயா. இன்றைக்கி எனக்கு வழங்கப்பட்ட இதுக்கு போகலாம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக முருகனருள் முன்னிற்க எனக்கு திருமண சூட்சுமங்கள் அப்படின்னு இன்றைக்கி தலைப்பு வழங்கப்பட்டிருக்கு.
இப்போ திருமணம் அப்படிங்கிறது எவ்வளோ தடவை நம்ம பேசினாலும் அது ஒரு விடை காணாத புதிர் தான். எவ்வளோ ஜோதிடர்களுக்குமே இது ஒரு விடை காணாத புதிர் தான். இந்த திருமணம் அப்படிங்கிறது முதல்ல காலதேச வர்த்தமானத்திற்கு உட்பட்டது. ஒரு காலத்தில் பன்னிரெண்டு வயசில் கல்யாணம் பண்ண முடியும், இப்போ பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா பதினெட்டு வயசு ஒரு சட்டம் போட்டு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ண முடியும், மாற்ற முடியும். பொதுவாக கேந்திரம் நாலு ஏழு பத்து இந்த கேந்திரம் இந்த கேந்திரங்கள் நம்ம கையில் இருக்குது. திரிகோணங்கள் நம்ம கையில் இல்லை. ஏன்னா அது கடவுள் பெற்றோரை நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. ஒன்பதாம் பாவத்தை தேர்ந்தெடுக்க முடியாது. ஐந்தாம் பாவகத்தையும் கால சூழ்நிலை தேர்ந்தெடுத்தாலும் தேர்ந்தெடுக்கக்கூடாது. எல்லாம் இறைவன் வழங்குறது தான். திரிகோணமெல்லாம் இறைவன் வழங்கக்கூடிய விஷயம். ஆனால் கேந்திரம் நமக்கு எந்த மாதிரி ஒரு வீடு வேணும், எந்த மாதிரியான பொருள் கேந்திரம்னு சொல்கிறது, கேந்திரத்தில் இருக்கக்கூடிய பொருள், எந்த மாதிரி ஒரு வீடு வேணும், எந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை வேணும், எந்த மாதிரி ஒரு வேலை வேணும், அப்படியெல்லாம் நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். அது மாதிரி கேந்திரத்தில் திருமண பாவகம் அப்படிங்கிறது வர்றதுனால தேர்ந்தெடுக்கும் உரிமையை இறைவன் வந்து மனிதர்களான ஜீவர்களான நம்ம கையில என்ன பண்ணியிருக்காங்க, இதை கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருந்தாலும் இது இறைவன் வகுத்த வல்வினை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஒவ்வொரு உயிர்களோட வல்வினைக்கு ஏற்ப தான் அந்த வாழ்க்கை துணையும் என்னாகுது வர்றாங்க. நம்ம முன்னோர்களோட வல்வினைக்கு ஏற்றபடியும் வாழ்க்கை துணைகள் வராங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஜாதகத்தில் கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்கும். ஒரு சனி உச்சமுள்ள ஜாதகம் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் தாத்தாக்கு இருக்கும், அப்பாவுக்கு இருக்கும், அந்த குழந்தைக்கு இருக்கும். வரக்கூடிய மருமகன் மருமகளுக்கு கூட நிறைய பேர்த்துக்கு அதே மாதிரி கிரக நிலை இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த திருமணம் அப்படிங்கிறது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதா அப்படின்னு பார்த்தா வல்வினை தான் நிச்சயிக்குது கண்டிப்பாக. இது அவங்களோட ஊழ்வினை அப்படின்னு சொல்லக்கூடிய முற்பிரிவு வினை, முன்னோர்கள் வினை, தற்காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க செய்யக்கூடிய வினை கூட திருமணத்தை தீர்மானிக்குது. இப்பிறவியில் நம்ம பிறக்கும் பொழுது உயிரோடு இருந்தவங்க ஒரு பாவம் செய்திருந்தாலும், திருமணம் சார்ந்த சாபங்கள் வாங்கியிருந்தாலும், அவங்க உபய ராசி உபய லக்கணத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அது கூட அவங்க திருமண வாழ்க்கை என்ன பண்ணுது, இது நிர்ணயம் பண்ணுது அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ திருமணத்துக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ரூல் அப்படின்னு நம்ம எவ்வளோ கொடுத்தாலுமே அதில் ஒரு சிறு ஒரு விஷயம் வந்து குறைபாடு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துகிட்டு தான் வர முடியும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஆயுள் முழுவதும் ஒரு ஜோதிடர் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே தான் இருக்கணும், உறுதியாக. உண்மை. ஏன்னா இது வல்வினையை சார்ந்து இருக்குது. ஒரு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஜாதகமாக இருக்கும், ஆனால் நல்லா வாழ்ந்துட்டுருப்பாங்க. எப்படி இப்படி வாழ்ந்தாங்க? ஐயா கூட முன்னாடி சொன்னாங்க, செவ்வாய் ராகு தொடர்பு அஞ்சு ஒன்பது இதெல்லாம் இருந்தான். உண்மையில் எனக்கு ஒன்பதில் செவ்வாய் ராகு இருக்கும், ஏழாம் அதிபதி தான். நிறைய பேர்த்துக்கு தெரியும், இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். சின்ன வயதுலேருந்து என்னை பார்த்துட்டு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க. என்னோடய வாழ்க்கையில் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டம் சிரமம் அந்த மாதிரிலாம் இல்லை. நிறைய பேர் பொறாமை கூட படுவாங்க. நல்ல அக்காவுக்கு நல்லா சுதந்திரம் கொடுக்குறாங்க, நல்ல அம்மா, நல்ல அப்பா, நல்ல கணவன், எல்லாம் நல்ல நல்ல தான் நான் சொல்லிகிட்ருக்கிறேன். ஏன்னா எதுக்குன்னா இது உண்மை. ஏன்னா யாராவது ஒருத்தர் சொல்லணும்ல, செவ்வாய் ராகுல பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் கஷ்டம்ன்ட்டு. அப்படி கிடையாது. என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்காங்க. ஆமாம். ஏன் அப்படின்னா அந்த பெண் வந்ததுக்கப்புறம், ஏன்னா பத்தில் உச்சமடையக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய், பத்தில் உச்சமடையக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். அந்த பெண் வந்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் தொழிலே இல்லைன்னா கூட தொழில் உருவாகுது. கண்டிப்பாக ஒருத்தராவது ஃபேமஸ் ஆகுறாங்க, பெரிய லெவலில் உயர்ந்த நிலைக்கு வராங்க. செவ்வாய் ராகு என்ன சொல்லுது? ஒரு யூனிஃபார்ம் போட்ட தொழிலாளியை சொல்லுது. செவ்வாய் ராகு மருத்துவத்துறையை சொல்லுது. மருந்து எடுத்து மந்திரிச்சு கொடுத்தா கூட மருந்தாகும் அப்படின்னா அது செவ்வாய் ராகு. அதே நேரம் சாஸ்திர கலைகளை சொல்லுது. எட்டு காலபுருஷ எட்டு மறை சாஸ்திரம், மந்திரதந்திர சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், மறைநூல்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான மண்ணியல், மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய தொல்லியல், இதை மாதிரியான ஜியாலஜின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயமே நம்ம இதில் எடுத்துகிட்டு வரணும். ஒரு புது கண்டுபிடிப்பு. இப்போ மேடம் கியூரி இந்த மாதிரி சயின்டிஸ்ட் ஜாதகத்தை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த எட்டாம் பாவகம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஏன்னா ஒரு புது கண்டுபிடிப்பு. நம்ம ஜோதிடர்கள்லாம் டெய்லி கண்டுபிடிச்சிட்டு இருக்கிற கண்டுபிடிப்பாளர்கள் தானே. ஆரம்பத்தில் ஒதுக்கப்பட்ட நிலை வேறு, இப்போ நாள் ஒரு படிப்பு வருது, நாளுக்கு ஒரு வேலை வருது, டிவோர்ஸுக்கு பலவிதமான காரணங்கள் வருது. என்ன காரணமெல்லாம் தெரியாது. காலையில் கல்யாணம், நைட்டு டிவோர்ஸ், அப்படியான விஷயமெல்லாம் இங்கே நிறையா போயிட்டுருக்குது. உண்மை அதுதான். அது மாதிரி இந்த ஜோதிடத்தில் மறை ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இது எட்டாம் பாவகம், இந்த எட்டுக்குரிய செவ்வாய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் அந்த செவ்வாய் தான் மங்களக்காரகனும் கூட. ஒரு மங்கள காரியம் ஒரு வீட்டில் நடக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் தான் மங்களக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். மங்களகாரியம் நடக்கும்போது ஒரு பிரச்சனை வருது, மங்களகாரியம் நடக்கும் பொழுது கொஞ்சம் சிறு சிறு சலசலப்புகளும் அவமானங்களும் வருது. அப்படி இருந்தாலும் அதுவும் செவ்வாய் ராகு தான்.
ஏன்னா இதை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் இல்லாமல் ஒரு மங்களம், நான் ஒரு மங்களம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சிறப்பாக இருக்காது. கண்டிப்பாலுமே சிறப்பாக இருக்காது மங்கள காரியம்ங்கிறது. திருமணம் வேணா ஏழாம் பாவகம். பொதுவான கலத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரன். இதில் பெண்களுக்கு மாங்கல்யம் அணிவிக்கிறதுனால பெண்களுக்கு செவ்வாயும் ஆண்களுக்கு சுக்கிரனும். ஆனால் பொதுவாக எல்லாத்துக்குமே சுக்கிரன் அப்படிங்கிறது குடும்பஸ்தானாதிபதி கால புருஷ தத்துவப்படி ஏழாம் அதிபதியும் சுக்கிரனாக இருக்கிறதுனால நம்ம வந்து பொதுவாக இந்த சுக்கிரனை திருமணத்துக்கு ஒரு காரகமாக கண்டிப்பாக பார்க்கணும். மங்களக்காரகனுங்கிற செவ்வாயும் பொதுவாக எல்லாத்துக்குமே பார்க்கணும். ஆணுக்கும் பார்க்கணும், பெண்ணுக்கும் பார்க்கணும். இப்போ என்னென்னா, நம்ம திருமணம் காலையிலேருந்து மேக்சிமம் அஞ்சாம் பாகத்தை எடுத்துகிட்டு வரனால நானும் அஞ்சாம் பாகத்துலேருந்தே காதல் அப்படிங்கிற விஷயத்துலேயே முதல்ல போகிறேன். ஏன்னா காலையிலேருந்து எல்லாம் அஞ்சாம் பாகம் தான் அதிகமாக பேசுகிறோம். இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அஞ்சாம் பாகத்தோட ஒரு முழுமை இருக்கட்டும் அப்படின்ட்டு இருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? இப்போ காதல் அப்படின்னு விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காதல் ஐந்து அப்படின்னு எல்லா ஜோதிடம் எல்லா ஜோதிடர்களாலும் சொல்லப்படுகிறது. காதல் ஐந்து மட்டும்தானா அப்படிங்கிறது. மனதார காதலிக்கிறோங்கிறோம். அப்போ மனசு எத்தனது? ஆள் மனசு என்னது? நாலும் வேணும், அஞ்சும் வேணும். காதல் அஞ்சு தான், ஆனால் நாலும் வேணும், கண்டிப்பாக அஞ்சும் நமக்கு இங்கே வேணும் அப்படிங்கிறது. அப்போ காதல் திருமணத்துக்கு பார்த்தா பொதுவாக அனைத்து ஜோதிடர்களும் சொல்லக்கூடிய விதிகளில் ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பில் இருக்கணும் அப்படிங்கிறது. இது லக்னத்துக்கு அல்லது சந்திரனுக்கு தொடர்பில் இருக்கணும், அப்படி இருந்தால் காதல் இருக்கும்னு. ஐந்து ஏழு வந்து தொடர்பில் இருந்தால் காதல் மட்டும் கிடையாது, ஒரு உறவில் திருமணம் எடுக்கணும்னாலும் ஐந்து ஏழு நிறைய பேர்த்துக்கு தொடர்பு இருக்கும். பூர்வ ஜென்மத்து மனைவி, முற்பிறவி மனைவி, பூர்வம் புண்ணியம் சார்ந்து பல ஜென்மங்களாக தொடர்ந்து வரக்கூடிய வாழ்க்கை துணைகள் ஒரு குடும்பத்தில் இருக்குதுன்னா அவங்களுக்கும் அந்த அஞ்சு ஏழு தொடர்பு இங்கே இருக்கும். இப்போ காதல் திருமணத்துக்கு ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு அஞ்சு ஏழு மட்டும் கனெக்ஷன் அப்படி எடுத்துகிட்டு நம்மகிட்ட கொடுக்குறாங்க. குழந்த பிறந்தோன்னே இந்த காலத்தில் அன்றைக்கி வந்து கேட்குறாங்க, எட்டு மாத குழந்த எங்களுக்கு ஒரு இது வந்து எட்டே மாத குழந்த, பின்னாடி இது காதல் திருமணம் பண்ணுமா, எங்கள் பேச்சு கேட்குமா? முதல்ல அந்த குழந்த வளரணும், முதல்ல அந்த குழந்த வளரணும். அது கல்யாணம் பண்ணுமான்றதே கேள்வி. எதிர்காலத்தில் கல்யாணத்தையே நம்புவாங்களான்னு தெரியல. அவங்க தலைமுறையில் வரும் பொழுது அதான் நடக்கும். கல்யாணம்ங்கிறதே தேவைன்ற அளவுக்குலாம் வந்துடுவாங்களா இல்லைங்களா? இப்போயே நிறைய லிவிங் வாழ்க்கையெல்லாம் இன்றைக்கி இப்பயே போயிட்டுருக்கு. இன்னும் எதிர்காலம் எப்படி?
இப்போ என்னென்னா வெறும் ஐந்து ஏழு மட்டும்தான் காதல்னு பார்த்துட்டு பொண்ணுக்கு லக்கணத்துக்கு அஞ்சு ஏழு தொடர்பு இல்லை, ராசிக்கு அஞ்சு ஏழு தொடர்பு இல்லை, அதனால் காதல் பண்ணாது, நீங்கள் தைரியமாக அனுப்பி வைங்க அப்படியெல்லாம் நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்மகிட்ட கேட்டுட்டு நிறைய பேர் அனுப்புகிறாங்க. இது காதல் பண்ணுமான்னு பார்த்துட்டு காலேஜ் அனுப்புகிறாங்க, வெளியூருக்கு அனுப்புகிறாங்க. இது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய ஒரு கேள்வியாக இருக்குது. சரிங்களா? வெறும் ஐந்து ஏழு மட்டும் பார்த்துட்டு சொல்லிடக்கூடாதுன்றது தான். லக்கணத்துக்கு அஞ்சு ஏழு, சந்திரனுக்கு அஞ்சு ஏழு தொடர்பில் அனுப்பிவிடுங்க அப்படியெல்லாம் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா கலத்திரம் இப்போ சொன்ன கல்யாணத்துக்கு தேவையான மங்களக்காரனுங்கிற செவ்வாய், சுக்கிரன், இவங்களுக்கு ராகு அல்லது கேது இந்த சனி தொடர்பு இருந்தாலும் வாழ்க்கையில் என்னது ஏதோ ஒரு விதத்தில் காதல் வந்துடலாம். உடனே உங்களுக்கு செவ்வாய் ராகு இருக்கேன்னு கேட்கலாம், புரியுதா இல்லைங்களா? அப்போ அந்த உறவும் அப்படி அதில் தானே வருது, அதில் எடுக்கலாம். ஏன்னா வாழ்க்கையில் சுக்கிரனுக்கு ராகு, சுக்கிரனுக்கு கேது, சுக்கிரனுக்கு சனி தொடர்பு. மங்களக்காரனாக செவ்வாய்க்கு ராகு, செவ்வாய்க்கு கேது, செவ்வாய்க்கு தனி சனி தொடர்பு. இந்த தொடர்புலாம் இருக்கும் பொழுது இவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான மறைமுக காதல்கள் வரும். இது அஞ்சு ஏழு கனெக்ஷன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏழாம் பாவகத்திற்கு ராகு கேது சனி தொடர்பு, ஏழாம் அதிபதிக்கு ராகு கேது சனி தொடர்பு. இது இருந்தாலும் நிறைய பேர்த்துக்கு என்ன வருது, காதல் வருது. நேரடி காதலோ மறைமுக காதலோ எத்தனையோ காதல், கண்டிப்பாக காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளே வரும். இங்கே அஞ்சு ஏழு தொடர்பு இருக்கணுன்றது அவசியம் இங்கே இல்லை. இவங்களையும் நீங்கள் அந்த காலகட்டத்தில் தசாபுத்தி நடக்கும்போது, இந்த ஐந்தாம் பாவம் தசாபுத்தி நடக்குது, பதினொன்று தசாபுத்தியில் நடக்குது அப்படின்னா அஞ்சு ஏழு தொடர்பு இல்லைனாலும் இவங்களும் அதை நோக்கி எடுத்துகிட்டு போகும். இதுலேயும் கவனம் இருக்கணும். லக்னாதிபதி ஏழாம் அதிபதியுடன் இணைந்து, லக்னாதிபதி ஏழாம் அதிபதியுடன் இணைந்து, அதாவது லக்கணமும் ராசியும் ஒன்றா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்து அது ஏழாம் அதிபதி கூட அந்த லக்னாதிபதி இணைந்திருந்தாலும் இவர்களும் நிறைய பேர் நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது சமுதாயத்தில் பார்க்குறேன். காதல் அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கும் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறவங்களுக்கும் பார்க்குறேன். நாலாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறவங்களுக்கும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இதில் நாலுங்கிறது மனசு, இந்த இன்ஃபாச்சுவேஷன் அதெல்லாம் சேர்ந்து வர காதலாக நாலாம் பாவம். பார்த்தோன்னா ஒருத்தர் அழகாக இருக்கிறாங்க, அதனால் பிடிச்சிருச்சுன்னு ஒரு காதல் வந்துருச்சுன்னா உடலை பார்த்து காதல் பண்ணுறது அது நாலாம் பாவம். அவங்க தோற்றத்தை பார்த்து காதல் பண்ணுறது, கல்வியை பார்த்து காதல் பண்ணுறது. ஓ, இந்த வீட்டுக்கு சொத்து இருக்குது, இந்த பொண்ணுக்கு அந்தஸ்து இருக்குது, பல சொத்துக்களுக்கு ஒரே பொண்ணு, நல்ல கல்வி இருக்குது, இதையெல்லாம் பார்த்து காதல் பண்ணுறது எத்தனை பாவம்? அதாவது ஒரு இதை எதிர்பார்த்து காதல் பண்ணுறது, இது இது பண்ணால் இது வரும், இதெல்லாம் இருக்குது அப்படி தோற்றம், வெளி தோற்றத்தை பார்த்து பண்ணுறதெல்லாம் என்னது நாலாம் பாகம். அது ஒரு காதல் அப்படின்னு. நம்ம இந்த காலத்தில் அப்படி நிறைய காதல்கள் போகுதா இல்லையா? பசங்க நிறைய பேர் ரொம்ப உஷாராக இருக்காங்க. எங்கிட்டெல்லாம் கொண்டு வந்து நாலஞ்சு ஜாதகமெல்லாம் கொடுத்து இதில் எந்த பொண்ணு எங்களுக்கு வந்து பொருந்தும்னெல்லாம் கேட்டவங்கெல்லாம் இருக்காங்க. பொருத்தம் பார்த்துட்டு வீட்டில் போய் காதலை சொல்கிற பசங்கள்லாம் இந்த காலத்தில் ரொம்ப உஷாராக இருக்காங்க. இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்தை மாற்றிட்டு போகிறதுக்கு ஜோதிடர்கள் அதுக்கெல்லாம் துணை போகணுமான்றதை யோசிச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த சமூக இதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. நமக்கு சமூக கடமை நிறையா இருக்குது, ஒரு ஜோதிடருக்குங்கிற பொறுப்பு மட்டும் எல்லாத்துக்கும் இருக்குது, உறுதியாக இருக்குது. இப்போ என்ன செய்யணும்னா, இப்போ பாருங்கள், நாலு நாலு சார்ந்து அந்த காதல் ஏழு நாலு தொடர்பில் இருக்குது, இல்லை நாலாம் பாகம் ஒருத்தருக்கு வேலை செய்யுது அப்படின்னு வரும்பொழுது இந்த இன்ஃபாச்சுவேஷன் சார்ந்தது வரும். ஸோ இதை வந்து அந்த நாலாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறவங்களுக்கு இதனால் மறைமுக ஒழுக்கங்கள் கூட வந்துடலாம். நாலாம் அதிபதிக்கு ராகு கேது சனி தொடர்பு இருக்கிறவங்களுக்கு, நாலில் ராகு கேது சனி தொடர்பு இருக்கிறவங்களுக்கு இதனால் மறைமுக ஒழுக்கங்கள் கூட வந்துடலாம். ஸோ குழந்தைங்கள அவங்க கல்விக்காக அனுப்பும் பொழுது உங்கள் குடும்பத்தில் அந்த குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பணும். சொத்து சார்ந்து, உடல் சார்ந்து, இப்படி எப்படியெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் வந்து எப்படியெல்லாம் அப்ரோச் பண்ணுவாங்க, எதெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறதெல்லாம் என்ன செய்யணும், அட்வைஸ் பண்ணி ஒரு பெண்கள் அனுப்பும் படிக்க அனுப்பும்போது, ஆண்களை படிக்க அனுப்பும்போது இவங்க அவங்களுக்கான கருத்துக்களை சொல்லி அனுப்பணும், அட்வைஸ் பண்ணி அனுப்பணும். சரிங்களா? எதுக்காக சொல்கிறேன்னா, ஜோதிடர்கள்கிட்ட ம அவங்களால மட்டும் இல்லை, இது பேரண்ட்ஸுக்கும் இந்த கடமை நிறைய இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்புறம் ஒரு ஜோதிடர் சொன்னாருன்றக்காக படிக்க அனுப்பிட்டேன், ஆனால் அங்கே போய் வேறு மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது. சமுதாய கடமை அப்படிங்கிறது இங்கே நிறையா இருக்குது. நீங்களும் எல்லோரும் என்ன பண்ணிடணும், பார்க்கக்கூடிய பொதுமக்கள் இதையே அவங்களுக்கு அட்வைஸாக சொல்லி அனுப்பணும் அப்படிங்கிறது இருக்குது. ஐந்து அப்படின்னு எடுத்துக்கும் போது ஆள் மனது, மனசார காதலிக்கிறேன், அது கருப்பு சகப்பு அதை பற்றி கவலை இல்லை, ஏழை பணக்காரங்க ச அதை பற்றி கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை. நான் வந்து அவங்கள ஆள் மனசில் மனசார காதலிக்கிறேன், இவங்கள பார்த்தா இவங்களோட வாழ்ந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்கிறது இந்த ஐந்தாம் பாவம் நம்ம சொல்லக்கூடிய ஆள் மனது, அதோட தொடர்புடையக்கூடிய அன்பு, இவங்களோட இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி வாழக்கூடியது அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம்னு சொல்லக்கூடியது. இது முற்பருவ தொடர்பு இருக்கிறவங்களுக்கு பார்த்த உடனே இவங்களை கல்யாணம் பண்ணிக்கலான்னு என்ன வரும், அவங்க எதையுமே பார்க்க மாட்டாங்க. ஜாதி, மொழி, மனம், மதம், இனம், சொத்து சுகம், கருப்பு சகப்பு, இந்த மாதிரி எதை பற்றி என்ன பண்ண மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. அப்படி காதலிச்சவங்களும் டிவோர்ஸ் போகிறத நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா காதலுங்கிறது வேற, கல்யாண வாழ்க்கைங்கிறது ரொம்ப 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 வேற, என்டையர்லி டிஃப்ரெண்ட். அது ஒரு பொருளாதாரம் இல்லாமல் கல்யாண வாழ்க்கையை கொண்டு போகவே முடியாது. சமுதாயத்தில் இரண்டு தரப்பு பேரண்ட்ஸை வந்து அவங்கவுங்க கல்ச்சர், ரெண்டு கல்ச்சர் ஒன்றா இணையுது, அதை அரவணைச்சு போகாமல் இங்கே கல்யாண வாழ்க்கையை இங்கே கிடையாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ காதலுக்கு வெறும் அஞ்சு ஏழு மட்டும் பார்க்காம நீங்கள் ஏழாம் அதிபதிக்கு ஏழாம் பாவத்துக்கு சுக்கிரனுக்கு செவ்வாய்க்கு ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன், சனி செவ்வாய் ராகு இந்த தொடர்பு இருந்ததுன்னா அது வருது. புதன் தொடர்பு இருந்தால், புதன் இருந்தாலும் உங்கள் காதல் வரும், இல்லைன்னு சொல்கிறதுக்கான அமைப்பு இல்லை. கண்டிப்பாக புதன் தொடர்பு இருந்தால் காதல் வரும். இது நித்திய காதல். ஒன்று போனால் இன்னொன்று வரும்னா அது புதன் அங்கே தொடர்பு இருக்கும். ஒன்று போனால் இன்னொன்று வரும். அன்பு புதன் அப்படிங்கிறதும் காதலுக்கான விஷயந்தான் கண்டிப்பாலுமே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. மற்றதெல்லாம் மறைமுகமாக இருந்தால் இவங்க கொஞ்சம் நேர்மையாக சொல்லி கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே இருக்குது, அவ்வளோதான். இப்போ இதையெல்லாம் வாட்ச் பண்ணி தான் நீங்கள் ஒரு குழந்தைய வந்து நீங்கள் அனுப்பணும். இப்போ திருமணம் அப்படின்னு வரும்போது கலப்பு மணம் நடக்குமா? இப்போ காதல்னு சொல்லிட்டீங்க, இதில் கலப்பு எப்படி அப்படிங்கிறத எடுக்கணும். இதில் கலப்பு எப்படி எடுக்கணும்? இப்போ சொன்னது எல்லாமே கலப்புக்கான அமைப்பு தான் முதல்ல. அதுக்கடுத்து ஏழு ஒன்பது, ஏழு ஒன்பது தொடர்பு, இது காதல் கலப்பு மணம். ஏன்னா ஒன்பது பிற மாநிலங்கள் பிற சமுதாயத்து மக்கள், ஒன்பதுங்கிறது பிற மாநிலங்கள் பிற சமுதாயத்து மக்கள், இதை சார்ந்த மற்ற எல்லாமே இது ஒன்பதாம் பாவத்துக்கு சம்மந்தப்படும். ஏழு ஒன்பது தொடர்பு இருந்தாலும் காதல் கலப்பு மணம் நிறைய இடத்துல வரது நாங்கள் கவனிக்கிறோம். ஏழு எட்டுக்குமே வருது. ஏழு எட்டு எப்படின்னா, நம்ம வீட்டுக்கு சாப்பிட கூட்டிகிட்டு வந்தவங்க யாராவது இருப்பாங்க, நம்ம யார் வீட்டுக்காக சாப்பிட போயிடுவோம். குடும்ப நண்பர்கள், குடும்ப உறவு, இரண்டுக்கு ஏழாம் பாவம் ஏழு எட்டு. இரண்டுக்கு ஏழாம் பாவங்கிறது என்னதுங்க? எட்டாம் பாவம். இந்த எட்டாம் அதிபதி ஏழில் இருந்தாலும் ஏழாம் அதிபதி எட்டில் இருந்தாலும் குடும்ப நண்பர்கள் குடும்பம், இவங்க அவங்க வீட்டுக்கு குடும்பத்தோட ஃப்ரெண்டாக இருக்கிறது, அவங்க இவங்க வீட்டு குடும்பத்தோட நண்ப ஃப்ரெண்டாக இருக்கிறது, இல்லை யார் வீட்டுக்காவது குடும்ப ஃபங்க்ஷனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக போயிட்டு வர்றது, இங்கே வர்றது, மற்றவங்க வந்து நம்ம வீட்டில் சாப்பிட அனுமதிக்கிறது, இவங்க அங்கே போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி இடத்துல இந்த காதல் உருவாயிரும். இவங்களுக்கே தெரியாது, நம்ம வீட்டுக்கு வந்து போகிற பையன் இது நம்ம அவன் நம்ம பொண்ணு அங்கே போயிட்டு வந்த பொண்ணு தான், உள்ளுக்குள்ளேயே இருந்து காதல் பண்ணிட்டானே அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல வரும். ஆனால் எப்படியா இருந்தாலும் தெரிஞ்சிருக்கும், எப்படியா இருந்தாலும் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஏழு எட்டு எட்டு ஏழு தொடர்பு உள்ளவங்க இந்த குடும்ப நண்பர்களை நம்ம வீட்டுக்கு அனுமதிக்கிறது, இவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலேயும் பேரண்ட்ஸோட கண்காணிப்பு உறுதியாக இருக்கணும். இது பெண்ணாக இருந்தாலும் இருக்கணும், ஆணாக இருந்தாலும் இந்த பேரண்ட்ஸோட கண்காணிப்பு கண்டிப்பாக இருக்கணும். அங்கேயும் ஜோதிடர்கிட்ட வந்துட்டு நான் உங்களை கேட்டு போனேன், அவங்க வெறும் அஞ்சு ஏழு மட்டும் பார்த்துட்டு என்ன பண்ணிடுவாங்க, அதனால் காதலிக்காதுன்னு அனுப்பிடுவாங்க. இப்போ எத்தனை விதத்தில் நம்ம அதை கவனிக்கணுங்கிறது தான். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பேரண்ட்ஸோட கண்காணிப்பு, அதுக்கான விஷயங்களை கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்தாகணும். இந்த இரண்டு ஏழு திதி சூனியம் இருக்கிறவங்க, இரண்டு ஏழு திதி சூனியம் இருக்கிறவங்க எது இருக்குதோ அது இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க, நமக்கே தெரியாது, நமக்கே தெரியாது, கண்ணுக்கு முன்னாடியே இருக்கும். அப்புறம் அவங்களும் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி பொருந்தாத ஜாதகங்களாக இருக்கும். ரெண்டு ஏழு திதி சூனியமாக இருக்கிறவங்க பொருந்தாத ஜாதகங்களாக இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்களை பார்த்து காதலிச்சிருவாங்க. பார்த்தா ரச்சு தட்டி வருது நிறைய பேர்த்துக்கு ரெண்டு ஏழு திதி சூனியமாக இருக்கிறவங்களுக்கு. ஜாதகத்தில் ஒன்றுக்கு நாகதோஷம் இருந்தால் ஒருத்தருக்கு நாகதோஷம் இல்லை. இப்படி பொருந்தாத ஜாதகங்களாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆளுங்களாக பார்த்து காதலிச்சுட்டு வந்துடுவாங்க. பார்த்தீங்கன்னா பொருத்தங்கள் அப்படிங்கிறது நிறையா இருக்காது, முக்கியமான பொருத்தங்கள் நிறையா இருக்காது. அதனால் கடைசி நேரத்தில் இவங்க வேண்டான்னு சொல்லும் பொழுது ரெண்டு குடும்பங்களுக்கு இடையில மிகப்பெரிய பிரளயமே ஏற்படுற அளவுக்கு இங்கே என்ன ஆகுது, இங்கே பிரச்சனைகள். அந்த குழந்தைங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணுறதோ இல்லை மறைமுகமாக வேறு தவறான முடிவு எடுக்கிறதோ கண்டிப்பாக வந்துடுது. இதில் கண்டாந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்து ரெண்டு ஏழு திதி சூன்யமாக இருக்குதுன்னா அப்போ சிறு கண்டகாலமாக வேலை செஞ்சது அப்படின்னாவே தற்கொலைக்கு முயற்சி எடுத்துடுறாங்க இந்த பொண்ணு குழந்தைங்க. அப்போ இது என்ன செய்யணும், இதெல்லாம் பக்குவமாக எடுத்து சொல்லணும். ஜோதிடர்கள்கிட்ட வரும் பொழுது பாருங்கள், கண்டாந்த நட்சத்திரம் வேலை செய்து இந்த புதன் ராகு கேது இதெல்லாம் தொடர்பில் இருக்குது, மூணு எட்டு பத்து இதெல்லாம் தொடர்பில் இருக்குது, இந்த கிரகங்கள் இப்போ நல்லா இல்லை. இப்போ இவங்கக்கிட்ட ஒரு காதல் வேணுமா வேண்டாமாங்கிற விஷயத்தில் என்ன பண்ணணும், பக்குவமாக எடுத்து சொல்லணும். அந்த திசாபுத்தி முடிவு வரைக்கும் தள்ளி போடுங்க, அப்புறமா கூட சொல்லுங்கள். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் திசாபுத்தி மேக்ஸிமம் ஒரு மூன்றரை வருஷத்துக்கு மேலே ஒரு புத்தி இருக்காது இல்லையா, அதுக்கிட்ட கரெக்டாக அட்வைஸ் பண்ணுங்கள். ஏன்னா உயிர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒருத்தரோட உயிர் இழப்பு அப்படிங்கிறது சமுதாயத்தில் ஒரு எமோஷனில் எடுக்கக்கூடியது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, காதலுக்காக உயிரிழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய இழப்பு அப்படிங்கிறத அவங்க வந்து நம்ம முன்னாடி உட்காந்து அழும்போது தான் அதுக்கான விஷயம் தெரியும். அந்த பேரண்ட்ஸ் அதுலேருந்து மீண்டே வர்றதில்லை. கல்யாணம் பண்ணி வச்சுருந்தா சரியாக இருந்திருக்குமோ, பல ஜோதிடத்தை காமிச்ச பொருத்தமே இல்லைன்னு சொன்னாங்க, அதனால தான் வேண்டான்னு. ஒருவேளை நான் ஓகேன்னு சொல்லியிருந்தேன் இன்றைக்கி என் பையன் உயிரோடு இருப்பானோ, என் பொண்ணு உயிரோடு இருப்பாங்களோ அப்படின்னு ஜோதிடர் மேலே தூக்கி என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய பழியை தூக்கி போடுறாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு அந்த கண்டாந்த நட்சத்திரத்தில் வேலை செய்யும் போது அந்த குழந்தைங்களை அனுப்பிட்டு அந்த பேரண்ட்ஸுக்கு அட்வைஸ் பண்ணணும். பொருத்தம் இருக்குதா இல்லையான்னு கேட்டால் ஜோதிடராக பொய் சொல்ல முடியாத பொருத்தம் இல்லை.
பின்னாடி நல்லா வாழ்வாங்களான்னு பார்த்தா நல்லா வாழாத ஜாதகம் ஜாதகத்தை பார்த்தா தெரியும் நல்லா வாழலை. ஆனால் இப்போ சொன்னீங்கன்னா அது வேறு மாதிரி பிரச்சனையில் போய் முடியும். ஸோ அடுத்து ஒரு படிப்பு வேறு ஏதோ ஒரு காலேஜில் போய் இன்னொரு ரெண்டு வருஷம் ஒரு ஹையர் ஸ்டடீஸோ இல்லை டிப்ளமோ ஏதோ ஒன்று போடுங்க, இல்லை ஒரு நல்ல வேலைக்கு வாங்க, அப்புறம் நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி வைங்க அப்படின்னு அந்த திசாபுத்தி முடிவு வரைக்கும் இதை தள்ளி போட சொல்லணும். ஒரு குறிப்பிட்ட வயசு வந்து அவங்களுக்கு அந்த பக்குவம் வந்துடும், கண்டிப்பாக வந்துடுமா வராதா? அதுக்கு மீறி வரலைன்னா உயிர் போகாமல் வாழக்கூடிய பக்குவம் வந்துடும். ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க தான் இந்த காதல் தற்கொலைகள் அதிகமாக பண்ணக்கூடிய குழந்தைங்க. இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அவங்க பக்குவம் வர வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கு வந்து, ஏன்னா ஒரு ஜோதிடரோட வேலை வெறும் ஜாதகம் பார்க்குறது மட்டும் இல்லை, எதை எப்போ சொல்லணும் எதை எப்போ சொல்லக்கூடாது. உண்மையாலும் அவங்க கண்டம் அவங்கள கொண்டு போகும். ஆனால் இவங்க நிறைய பேர் சொல்கிறத நாங்கள் கேட்டிருக்கோம். நாங்கள் அப்படி கேட்காம பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருப்பாங்களோ, உயிரோடையாவது இருந்திருப்பாங்களோ, அப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்கிறத நாங்கள் கேட்குறோம். ஸோ இது கவுன்சிலிங் பண்ணக்கூடிய ஒரு திறமை ஒவ்வொரு ஜோதிடர்களும் என்ன பண்ணிக்கணும், இதை திறமையை வளர்த்துக்கணும். ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு திறமையை ஒவ்வொரு ஜோதிடரும் கண்டிப்பாக இது வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது பார்க்க வேண்டியது இருக்குது. இது உறுதி, இது கண்டிப்பாலும் இது செய்யணும். இப்போ அஞ்சாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுமே மறைஞ்சிட்டாலும் புதனுக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறைஞ்சிட்டாலும் அப்போ புத்தி நடத்துகிற கிரகம் மறைஞ்சிருந்தாலுமே நிறைய பேர் ஓடி போய் கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு என்னது இது வருது. இது யாருக்கு வெற்றி யாருக்கு வந்து தோல்வி அப்படின்னு வரும் பொழுது வீட்லேயே சம்மதிச்சா கூட சம்மதிக்க மாட்டாங்களோன்னு பயத்தில் ஓடி போகிறவங்க நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் இருக்கிறாங்க. அப்போ ஓடி போகிறவங்க ஜாதகத்தில் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சனி புதன் தொடர்பு இருக்கும். குருச்சந்திரன் ஓடி போகிறது, ஆனால் ஓடி போய் கல்யாணம் பண்ணுறதுல கோச்சாரத்தில் என்ன இருக்கும், சனி புதன் தொடர்பு இருக்கும். இல்லைன்னா அவங்க ஜென்ம சனி மேலே அப்போ கோச்சார புதன் போயிட்டுருக்கும், இல்லை ஜென்ம புதன் மேலே கோச்சார சனி போயிட்டுருக்கும், இல்லையா கோச்சாரத்துலையாவது நேரடியான சனி புதன் தொடர்பு இருக்கும். போன ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இப்போ கும்பத்தில் சனி இருக்கார், அப்போ கோச்சாரத்தில் புதன் சிம்மத்தில் இருந்தார். மொத்தம் ஒன்பது கேஸ் இந்த மாதிரி ஓடி போச்சுன்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. எப்படியாவது வர யோகவராகி சக்தி பீடம் மற்றும் எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் சார்பாக நடந்த இந்த கருத்தரங்கம் நடத்தி ஆரம்பித்து கொடுத்த யோகநாத் குருஜி சதீஷ்குமார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இதை செவிமடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அனைவருக்கும் அனைத்து கலையும் சித்தியாகட்டும். நன்றி, வணக்கம். இந்த சக்தி பீடம் மிக உயர்ந்த ஒரு நிலையை அடைய வேண்டும். சதீஷ்குமார் அவர்கள் உலகம் போற்ற வளர வேண்டும் என ஆசை கூறி முருகன் அருளை முன்னிறுத்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான முறையில் அவர்களுக்கே உண்டான பாணியில் திருமண பொருத்த சூட்சுமங்கள் என்ற தலைப்பில் மிக அற்புதமான விளக்குரையை தந்த மேடம் அவர்களுக்கு இன்றைய தலைமை அவங்க தான். மேடம் அவர்களுக்கு ஜெயலலிதா மேடம் அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார்கள். வாணி மேடம் வாங்க.